வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் உள்ள திராவிட கட்சிகள் நீண்ட காலமாகவே பெரியார் புராணம் பாடிக்கொண்டு வருகிறார்கள். பெரியாரை தவிர்த்து இங்கு யாரும் அரசியல் செய்ய முடியாது என்று மு க ஸ்டாலினும் உதயநிதியும் கூறிக்கொண்டு வருகிறார்கள். ஆனால் இந்த பெரியார் எப்படிப்பட்டவர், அவரது இன்னொரு பக்கம் எப்படிப்பட்டது என்ற ஒட்டுமொத்த உண்மைகளையும் மறைத்துவிட்டு அவரை பற்றி உண்மைக்கு புறமான செய்திகளை வெளியிட்டு மக்களை ஏமாற்றி கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில்தான் நேற்று ஈவேரா என்கின்ற பெரியார் குறித்து நாம் தமிழர் கட்சியின் seeman பேசிய கருத்துகள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அவர் கூறும்போது, தமிழை காட்டுமிராண்டி மொழி, சனியன் என்று சொன்னவர்தான் பெரியார். ஆனால் இந்த மொழியை பேசிதான் அவர் வாழ்ந்தார். இந்த மொழியில் புத்தகங்கள் எழுதிதான் அவர் சம்பாதித்தார். எழுபத்தி ரெண்டு வயதில் தனது வளர்ப்பு மகளை திருமணம் செய்தார். அதோடு தாய், அக்கா, தங்கை என யாராக இருந்தாலும் உடல் பசி தீர்த்து கொள்ளலாம் என்று கூறுகிறார். இப்படிப்பட்ட ஒரு மோசமான நபரையா முன்பு தனது தாத்தா என்று சொன்னேன் என்று இப்போது வேதனையாக உள்ளது. அதோடு அம்பேத்கர் ஒரு மிக சிறந்த கல்வியாளர். ஆனால் வள்ளலாரை தாண்டி பெரியார் என்ன பெரிதாக சமூக சீர்திருத்தம் செய்தார்? அம்பேத்கருடன் ஈவேராவை ஒப்பிடுகிறார்கள். இவர்கள் இருவருக்கும் என்ன ஒரே சிந்தனையாளர்களா? ஆனால் பெரியாரை திராவிட அரசியல் தூக்கி பிடிக்கிறது. இவரது உண்மை முகத்தை மறைத்து ஒரு பொய்யான முகத்தை மக்கள் மத்தியில் காண்பித்து வருகிறார்கள். இதை இளைய தலைமுறையினரும் நம்புகிறார்கள். அந்த முகமுடியைத்தான் இப்போது நான் கிழித்தெறிகிறேன் என்று ஈவேரா குறித்து பல செய்திகளை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்திவிட்டு உள்ளார் seeman. இந்த நிலையில் இன்று தந்தை பெரியார் கழகத்தினர் சீமானின் வீட்டை முற்றுகையிட சென்றபோது காவல்துறை அவர்களை கைது செய்துள்ளார்கள். அதோடு திமுக சார்பில் காவல்துறையிலும் seeman மீது புகார் அளித்துள்ளார்கள். இந்த நிலையில் இன்று விமான நிலையத்தில் மீடியாக்களை சந்தித்த பாஜக தலைவர் annamalaiயிடம் seeman குறித்த கேள்வி கேட்டபோது அதற்கு அவர் ஒரு அதிரடி பதில் கொடுத்துள்ளார். அவர் கூறுகையில், ஈவேரா குறித்து seeman பேசியது அனைத்தும் உண்மைதான். அதற்கான ஆதாரங்கள் என்னிடத்தில் கூட உள்ளது. ஆனால் இதனை பொதுவெளியில் பேச வேண்டியது இல்லை என்பதே என்னுடைய கருத்து. காரணம், அவர் எழுதிய புத்தகங்கள் மிகவும் அருவருப்பானவை. அதை படிக்கும்போதுதான் அவர் எப்படிப்பட்ட நபர் என்ற உண்மையை தெரிந்து கொண்டேன். அவர் எழுதிய பல புத்தகங்களை திராவிட கட்சியினரே அழித்து விட்டார்கள். அந்த புத்தகங்களை இப்போதைய இளைய தலைமுறைகள் படித்தால் ஈவேரா பற்றிய உண்மைகளை தெரிந்து கொள்வார்கள் என்பதற்காக அழித்து வருகிறார்கள். முக்கியமாக அவர் எழுதிய புத்தகங்களின் புதிய பதிப்புகளை போடும்போது பல விஷயங்களை மாற்றி வெளியிட்டு வருகிறார்கள். மேலும் அண்ணன் seeman உண்மையை மட்டுமே பேசியுள்ள நிலையில் திராவிட கட்சிகள் இந்த அளவுக்கு கொந்தளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதோடு ஈவேரா புத்தகத்தில் எழுதியிருக்கும் ஆதாரத்தை நானே கொடுக்கிறேன். போலீசார் கைது செய்ய வீட்டுக்குள் வந்தால் அந்த ஆதாரத்தை seeman அண்ணன் கொடுத்தாலே போதும், வேறு எதுவும் தேவையில்லை என்று கூறியுள்ள annamalai, அவர் எழுதிய விஷயங்களை பொதுவெளியில் வெளியிட்டால் பெண்கள், குழந்தைகள் மனம் பாதிக்கப்படும். அதற்காகவே இதை வெளியில் சொல்ல நான் தயங்குகிறேன். அது மட்டுமின்றி இன்றைய மக்களின் அரசியல் பார்வையே மாறிவிட்டது. அதனால் பழைய பக்கங்களை மீண்டும் புரட்ட வேண்டாம் என்பதே என்னுடைய கருத்து என்று கூறியிருக்கிறார் annamalai. அந்த வகையில் பெரியார் குறித்த மறைக்கப்பட்ட பக்கங்களை இன்றைய இளைஞர்கள் படித்தால் இப்படிப்பட்ட மனிதரை பின்பற்றியா திமுக அரசியல் செய்கிறது என்று அவர்களை கிழித்து தொங்க விட்டு விடுவார்கள். அந்த அளவுக்கு அவர் ஒவ்வொரு புத்தகங்களிலும் எழுதியிருக்கிறார் என்று சீமானுக்கு ஆதரவாக தனது கருத்தை பதிவு செய்திருக்கிறார் பாஜக தலைவர் annamalai. இந்த பரபரப்பான சூழ்நிலையில் இன்று மீண்டும் seeman மீடியாக்களை சந்தித்த போது திமுகவினர் சொல்லும் பெரியார் தமிழகத்திற்கு துரோகம் செய்திருக்கிறார். அதோடு கிறிஸ்தவ முஸ்லிம்களை எதிரிகள் என்று கூறியிருக்கிறார். இஸ்லாமியர்களை வேறு நாட்டவர் என்று கூறியவர்தான் இந்த பெரியார். அதோடு தமிழ் மொழியை வாழ்நாள் முழுக்க பேசிய பெரியார் தமிழினத்திற்கு எதிராக சிந்தித்தவர். இவர் சிந்தித்தது, பேசியது, எழுதியது எல்லாமே தமிழர்களுக்கு எதிரானதுதான். ஒரு காலத்தில் நான் காங்கிரஸில் இருந்து அதன் பிறகு திமுகவில் இருந்தேன். பிரபாகரனை சந்தித்த பிறகு தமிழ் தேசியத்தை கையில் எடுத்தேன். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பிறகுதான் திராவிடன் திருடன் என தெரிந்து கொண்டேன். அறுபது ஆண்டுகளாக திராவிடன் திருடியது குருடனாக இருந்ததால் எங்களுக்கு தெரியாமல் போனது. இப்போது தெளிவாகிவிட்டோம். பிரபாகரனை மட்டும் சந்திக்காமல் இருந்திருந்தால் இப்போது வரை நான் திராவிடன் என்ற மாயையில்தான் இருந்திருப்பேன். அதனால் திராவிடர் என்ற திருடர்களை ஒழிப்பதும் பெரியாரின் கருத்துக்களை எதிர்ப்பதுமே இனிமேல் எனது கொள்கையாக இருக்கும் என்று அதிரடியாக கூறியிருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் seeman. அந்த வகையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுக திராவிட கட்சிகள் களமிறங்கிய போதும் தற்போது மீண்டும் பெரியார் குறித்து seeman பேசியிருப்பது மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. என்றாலும் annamalai உள்ளிட்டோர் அதற்கான ஆதாரத்தை கொடுப்பதற்கு தாங்கள் தயாராக இருப்பதாக சொல்லிவிட்டதால் இந்த விஷயத்தில் சீமானை காவல்துறை நெருங்குவதற்கு வாய்ப்பில்லை என்ற தகவல்களும் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் பெரியாரின் உண்மையான பிம்பத்தை இத்தனை காலமும் திராவிட கட்சிகள் மூடி மறைத்து பாதுகாத்து வந்த நிலையில் தற்போது அந்த பிம்பம் உடைந்து சிதறத் தொடங்கியிருக்கிறது. அவரை பற்றிய திராவிட கட்சிகள் பரப்பிய பொய் பிம்பம் காற்றில் பறக்க தொடங்கியிருக்கிறது. இந்த நேரத்தில் சீமானை எங்கும் நுழைய விட மாட்டோம் என்று திராவிட கட்சியினர் ரவுடிகளை போன்று கொடிபிடித்து கொண்டு திரிகிறார்கள். அடுத்த செய்தி, ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல், annamalai போடும் அதிரடி பிளான். ஈரோடு கிழக்கு தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் E V K S Elangovan சமீபத்தில் மரணமடைந்ததை அடுத்து அந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி அங்கு தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் பாஜக தலைவர் annamalai தங்களது வேட்பாளரை களம் இறக்குவதற்கு முடிவெடுத்து சில நபர்களை பரிசீலனை செய்து வருகிறார். அதே சமயம் இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சியின் தொகுதி என்றாலும் கூட இந்த முறை திமுக வேட்பாளரை களமிறக்க மு க ஸ்டாலின் திட்டமிட்டு வருகிறார். குறிப்பாக இந்த தேர்தலானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டமாக இருக்கும் என்று நினைக்கும் மு க ஸ்டாலின் திமுகவில் அங்கு பிரபலமாக இருக்கும் ஒரு நபரை களமிறக்க திட்டமிட்டுள்ளாராம். ஆனால் காங்கிரஸ் கட்சியோ ஈரோடு கிழக்கு தொகுதி எங்களுக்கான தொகுதி என்று சொல்லி தங்கள் சார்பில் வேட்பாளரை இறக்கப் போவதாக கூறி வரும் நிலையில் தற்போது திமுக காங்கிரஸ் கட்சிகளுக்கு இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. ஆனால் இந்த நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி எந்த முடிவும் எடுக்காமல் அமைதி காத்து வருகிறார். இதற்கு முக்கிய காரணம் ஈரோடு கிழக்கு தொகுதியில் மீண்டும் காங்கிரஸ் வேட்பாளர் இறங்கினால் அதிமுக வேட்பாளரை இறக்க வேண்டும், திமுக இறங்கினால் நாம் பின்வாங்க வேண்டும் என்று அவர் திட்டமிட்டுள்ளாராம். குறிப்பாக இந்த இடைத்தேர்தலில் பெரிய அளவில் அதிமுக தோல்வியடைந்தால் கட்சியின் பலவீனத்தை வெளிப்படுத்திவிடும் என்பதனால் இப்போது வரை வேட்பாளரை முடிவு செய்யாத எடப்பாடி பழனிசாமி ஒருவேளை பாஜக வேட்பாளரை விட அதிமுக குறைவான ஓட்டுகளை பெற்றால் அதுவும் கட்சியை பெரிய அளவில் பாதிக்கும் என்கின்ற பயத்திலும் இருந்து வருகிறாராம். ஆனால் பாஜக தலைவர் annamalaiயை பொறுத்தவரை தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாஜகவை களமிறக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டார். குறிப்பாக திமுக அதிமுக என்ற இரண்டு கட்சிகளும் தொகுதியில் போட்டியிட்டாலும் கூட இரண்டாவது இடத்தையாவது பிடித்துவிட வேண்டும் என்ற கோணத்தில் annamalai திட்டமிட்டு வருகிறாராம். குறிப்பாக இடைத்தேர்தல் என்பது ஆளும் கட்சியின் குளறுபடிகள் நிறைந்த தேர்தலாக இருக்கும் என்பதால் மற்ற கட்சிகள் வெற்றி பெற வாய்ப்பு இல்லை. அதனால் வாக்கு வங்கி ரீதியாக அதிகப்படியான ஓட்டுகளை பெற்றுவிட்டாலும் கூட அது சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு புதிய எனர்ஜியை கொடுக்கும் என்பதனால் பாஜக வேட்பாளரை களமிறக்க தயாராகிவிட்டார் annamalai.
நண்பர்களே, ஈவேராவின் திராவிட கூட்டம் ஒரு திருட்டு கூட்டம், ஈவேராவை ஒரு தமிழின துரோகி என்று seeman கூறியுள்ள நிலையில் seeman பேசியது பற்றிய ஈவேரா குறித்த ஆதாரங்களை கொடுப்பதற்கு தான் தயார் என்று annamalai அவருக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருப்பதும், ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிட எடப்பாடி பழனிசாமி தயங்கி நின்றபோது annamalai பாஜக வேட்பாளரை களமிறக்க அதிரடியாக தயாராகி வருவது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.